ஈரோட்டில் நடந்த மாநாட்டில் பேசிய விஜய், பெற்ற தாய் வழங்கும் தைரியத்தை விட வலிமையான சக்தி வேறு ஒன்றும் இல்லை என்றும் அந்த தைரியமே ஒரு மனிதனை சாதனையாளர்களாக தூண்டும் என்றும் விஜய் கூறினார். அந்த தைரியத்தை நான் எனக்கு என்னுடைய அம்மா, அப்பா, சகோதரிகள், நண்பர்கள், தோழிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வழங்கி வருகிறீர்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தன்னை பற்றி அவதூறுகளை பரப்பி மக்களை தவறாக நம்ப வைக்க முயற்சிக்கும் சிலர் இருப்பதாக குறிப்பிட்ட விஜய், இது நேற்றோ இன்றோ தோன்றிய உறவு அல்ல, மக்களுக்கும் எனக்கு 33 ஆண்டுகளுக்கு மேலான உறவு உள்ளது. இந்த விஜயை மக்கள் ஒரு நாளும் கைவிட மாட்டார்கள் என நம்பிக்கையுடன் பேசினார். சினிமாவில் நான் 10 வயது இருக்கும் போதே நடிக்க வந்துவிட்டேன். அப்போதே எனக்கும் மக்களுக்கும் உள்ள நெருக்கமான உறவு ஆரம்பித்து விட்டது என்றார். மேலும் திமுக ஒரு தீய சக்தி எனவும் தமிழக வெற்றி கழகம் ஒரு தூய சக்தி எனவும் கூறிய விஜய், நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது என்றும் கூறினார். மக்களுக்கான சலுகைகளை இலவசம் என்று சொல்லி அசிங்கப்படுவதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. மக்களின் காசில் மக்களுக்கு செய்வதை எப்படி இலவசம் என்று சொல்கிறீர்கள்? அப்படியே செஞ்சால் கூட ஓசியில போற ஓசியில போறோம் என்று கூறி அசிங்கப்படுத்துறீங்க என்றார். இதில் அமைச்சர் பொன்முடியை எவ்வாறு மறைமுகமாக குறிப்பிட்டு விமர்சித்தார் என்பது தெரிய வந்துள்ளது. கேட்பதற்கு ஆள் இல்லை என்று நினைத்து விட்டீர்களா? இந்த விஜய் இருக்கிறான். மக்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் கண்டிப்பாக இந்த விஜய் வந்து கேட்பான். நான் மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன். இதே போன்று மக்களும் என் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.